சேலத்தில் மாம்பழ வரத்து குறைந்துள்ளதால் அங்குள்ள குடோன்கள் வெறிச்சோடி காணப்படுகின்றன. சேலம், தருமபுரி, கிருஷ்ணகிரி, தேனி உள்ளிட்ட பல்வேறு மாவட்டங்களில் பல்லாயிரக்கணக்கான ஏக்கர் பரப்பளவில் மாம்பழ சாகுபடி நடைபெற்று வருகிறது. சேலத்தில் விளையும் மல்கோவா மாம்பழம் மிகுந்த சுவை மிகுந்தது. அது மட்டும் இன்றி சேலம், பெங்களூரா, இமாம் பசந்த், அல்போன்சா, பங்கனப்பள்ளி, செந்தூரா, நடுச்சாலை, குண்டு, நீலம் உள்ளிட்ட பல்வேறு வகையான மாம்பழங்கள் இங்கு சாகுபடி செய்யப்பட்டு வருகின்றன. இந்த நிலையில் ஜனவரி மாதத்தில் மழையில்லாத வறண்ட வானிலை, கடந்த இரண்டு மாதங்களாக நீடிக்கும் கடும் வெயில் காரணமாக மா பிஞ்சுகள் காய்ந்து உதிர்ந்து விட்டன. இதனாலும் பூச்சி தாக்குதல் மற்றும் பருவம் தவறிய மழையால் மா விளைச்சல் கடுமையாக பாதிக்கப்பட்டுள்ளது.
இப்போ பார்த்தீங்கன்னா விளைச்சலே இல்லைங்கண்ணா. மாம்பழங்கிற பேரே இல்லை. பார்த்தீங்கன்னா நம்ம எவ்வளோக்கு கஷ்டப்படுறோமோ அவ்வளோக்கு தண்ணி விவசாயம் எல்லாம் பண்ணி மாங்காவே இல்லைங்கண்ணா. ஒரு மரத்துக்கு பத்து மாங்காய் இருக்கிறதே இந்த டைம் கஷ்டங்கண்ணா. விளைச்சல் பார்த்தீங்கன்னா இல்லை, விலை அதிகமாக இருக்குது. விளைச்சல் இருந்துச்சுன்னா அந்த அளவுக்கு பார்த்தீங்கன்னா பரவாயில்ல. சின்ன வயசெல்லாம் பிச்சு பார்த்தீங்கன்னா நாங்கள் மாங்காய் விளையாடுவோம், மாமரத்தில் குதித்து இது பண்ணுவோம். இப்போ மாங்காய் பார்த்தாலே பயமாக இருக்குது, எந்த மரத்துலடா இருக்குமோன்ட்டு இருக்குங்கண்ணா. ரொம்ப கஷ்டமாக இருக்குது. இதை நம்பி தான் பார்த்தீங்கன்னா பொழைச்சிட்ருக்கோம்.
ஆ சொல்லுங்கள்.
மாமரத்தை பார்க்கும்போது வந்து பார்த்திங்கன்னா கண்ணு தண்ணி தான் வருதுங்கண்ணா.
ம் ஆ ஆ
மாம்பழங்கிறதே இல்லாமல் போயிடுமோ அப்படிங்கிற ஒரு பயமும் வந்து பார்த்திங்கன்னா இருக்குங்கண்ணா. ஃப்யூச்சரில் பிள்ளைங்க காலத்தில் மாம்பழமே இல்லாமல் போயிடுமோ அப்படிங்கிற ஒரு ஏக்கம் வந்து பார்த்திங்கன்னா இருக்குங்கண்ணா.
இல்லை, ஏன் விளைச்சல் இல்லை?
அது வந்து பார்த்திங்கன்னா சரியானபடிக்கு மழை பெய்யலைங்கண்ணா. அதுதான் முக்கிய காரணங்கண்ணா.
ம்.
பூச்சி தாக்குதலை கட்டுப்படுத்த மருந்து அடித்த செலவுக்கு கூட மாம்பழ விளைச்சல் இல்லை என விவசாயிகள் வேதனை தெரிவித்துள்ளனர். நல்ல வரவேற்பு இருந்தும் போதிய மாம்பழங்கள் வரத்து இல்லாததால் வியாபாரம் முடங்கியுள்ளதாக வியாபாரிகளும் வருத்தம் தெரிவித்துள்ளனர்.
இந்த வருஷம் மாம்பழ வரத்து ரொம்ப குறைவாக இருக்குது சார். மாம்பழம் வந்து பார்த்திங்கன்னா இந்த வருஷம் வந்து எல்லாத்துக்கும் ஈஸியாக அனுப்ப முடியல. இப்போது நீங்கள் ஆர்டர் கொடுத்தாங்க அப்படின்னாவே ரெண்டு நாள் மூணு நாள் கழித்து தான் உங்களுக்கு அனுப்ப முடியுது. இதுக்கு காரணம் வந்து பார்த்திங்கன்னா ம மழையின்மை, வெயில் அதிகமாக இருக்குது, சரியான நேரத்துக்கு மழை பெய்யாது, இதுக்கு வந்து காரணம் சார்.
அப்புறம் டிரான்சாக்ஷன் செக்யூர்டான்னு கேட்குறாங்க, அதுவும் ஹண்ட்ரட் பர்சன்ட் டிரான்சாக்ஷன் செக்யூர்டு. அப்புறம் கஸ்டமர் கேர் பார்த்தீங்கன்னா எவ்ரி ஃபோன் கால்ஸை நம்ம ரீச் பண்ணுறோம், இமெயில் ரீச் பண்ணுறோம். ஸோ அதுக்கு தகுந்த மாதிரி அந்த செக்யூரிட்டியை வச்சுட்டு நம்மளுக்கு கஸ்டமர் ரெகுலராக இப்போ செவன் செவன் எயிட் இயர்ஸை நம்ம ரன் பண்ணுறோம். நல்ல கஸ்டமர் ரீச் ஆகுறாங்க. த்ரூ அவுட் தம் நம்ம தமிழ்நாடு ஃபுல்லாக பண்ணுறோம். பட் பெக்யூலியராக நம்ம ஹைதராபாடு, குஜராத், டெல்லி, கொல்கத்தா இது எல்லாமே நம்ம பண்ணுறோம். பெக்யூலியராக பார்த்தோம்னா ஹை ஹிமாம் பசந்த் நல்லா ரீச் ஆகுது சார். நம்ம சைட்டில் வந்து ஹிமாம் பசந்த் நல்லா ரீச் ரீச் ஆகுது. தமிழ்நாடுலாம் பார்த்தீங்கன்னா மல்கோவா, அல்ஃபோன்சா, நடுசாலை இதெல்லாமே கேட்குறாங்க. ஓவரால் இந்தியா பார்த்தீங்கன்னா ஹிமாயத் வந்து நல்லா ரீச் ஆகிருக்கு.
உடனுக்குடன் செய்திகளை தெரிந்து கொள்ள Sun News bell ஐகானை கிளிக் பண்ணுங்க.